மண்டை ஒரு தினுசா இருக்க. என்ன குறுகுறுன்னு பாக்குற?
இரு இரு இரு.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு? பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணா.
யாருங்க நீங்க? ஏன் சிரிக்கிறீங்க இப்ப? ஏங்க
ஏன் அப்படி லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கா?
இப்படி
ஏங்க நவ்வுருங்க, ஏங்க இப்படி பண்றீங்க?
ஜூபூம்பா.
மூல கோளாறு உள்ளவன் லூசு பையன்.
நீ சொன்னல, நான் நம்பல மச்சான். பார்க்ல வித்தியாசமான பிறவிங்களா இருக்கும்னு சொல்லுவல. இங்க ஒருத்தன் கீஞ்சு போன டயர் மாதிரி இருக்கான் மச்சான்.
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா. மண்டை ஒரு தினுசா இருக்க. என்ன குறுகுறுன்னு பாக்குற?
யாருங்க நீங்க? என்ன இப்படி பாக்குறீங்க?
ஐயோ,
எதுக்குங்க சிரிக்கிறீங்க?
என்னடா மூஞ்சி இது? ஐயோ ஐயோ.
ஏங்க எட்ட போங்க, யாருங்க நீங்க? டென்ஷன் ஏத்தாத, எட்ட போன்றல.
ஏய் ஏய் இரு இரு இரு.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு? பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணா.
ஏங்க ஏங்க சிரிக்கிறீங்க? எல்லாம் பாக்குறாங்கல்ல, எட்ட போங்கன்றல. சும்மா கடுப்பேத்த. யார் நீங்க?
ஏய்
யாருங்க நீங்க? ஏன் சிரிக்கிறீங்க இப்ப? ஏங்க
ஏன் அப்படி லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கா?
யார் நீங்க? இங்க வந்து சிரிக்கிறீங்க, எல்லாம் பாக்குறாங்கல்ல. எட்ட போங்க, எட்ட போன்றல.
ஐ.
ஏய் எட்ட போ, எட்ட போ. யார் நீ? கடுப்பு ஏத்திட்டு
ஏய்
எட்ட போமா. எட்ட வாங்களா? எல்லாம் பாக்குறாங்கல்ல, சிரிச்சிட்டு இருக்கீங்க. யார் நீங்க? எட்ட போங்கன்றல. மேல அடிக்கிறவெல்லாம் வச்சுக்காதீங்க. ஏய் எட்டப்பா, சும்மா லூசு மாதிரி சிரிக்காத.
ஐயோ.
பைத்தியமா? பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்க.
ஏய்
எட்ட போயிடுன்ட்டான், கடுப்பு எத்தாதான்ட்டான். அவன் இருக்கிற எட்ட போ, ஒழுங்கா போயா. எட்ட போயா. இன்னும் மேலாம் வந்து கை வைக்கிறா? எட்ட போன்றல.
ஏய் உண்மையிலுமே லூசா நீ? பைத்தியமா? மூஞ்ச பாரு, பைத்தியம் மாரி இருக்குது. ஏய் பைத்தியம், ஒரு எட்ட போயா? ஏய் போன்றல, பைத்தியம் மாரி வந்து பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து. யார் யார்? ஏய் ஏஞ்சிருன்றல. ஏய் போ, பைத்தியம் முடிச்சிருக்கு போல இருக்குது. ஏம்மா நவுருமா, அப்புறம் நான் என்னென்ன பேசுவேன்னு தெரியாது.
ஏய் என்ன ஏன் வாய் நான் சிரிக்கிறேன், உனக்கு நான் வந்தது?
வாயில வேற மாதிரி வரும் எனக்கு. ஏய் எனக்கு வேற மாதிரி வரும் வாயில.
எனக்கு சிரிப்பு வருது, எனக்கு சிரிப்பு வருது, நான் சிரிக்கிறேன்.
அசிங்கமா பேசுவேன், அசிங்கமா பேசுவேன். கிளம்பு. எனக்கே சிரிப்பு வருது தெரியுமா மூஞ்ச பார்த்தா. ஏன் மூஞ்ச பார்த்து சொல்லிட்டு இருக்க? ஏய் போன்றல, பைத்தியம் பைத்தியம் தான் பழகு. நீ மூஞ்ச பார்த்தாலே தெரியுது பைத்தியம்.
யார எட்டு போடுற?
போன்றல
இப்படி
ஏங்க நவுருங்க, ஏங்க இப்படி பண்றீங்க?
ஜூபும்பா.
மூல கோளாறு உள்ளவன் லூசு பையன்.
ஏய் எட்ட
திரையிலிட்டாய் கண்ணம் சிவக்க சிவக்க வந்து கதை படித்தாய். லைட்டா சரி நம்ம கக்க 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 கக்கன்னு இருக்கா.
எட்ட போன்றல பைத்தியம். ஏய் லூசாடி நீ. ஏய் என்னடி கச்சி வேணுமா? ஆ வேர்க்கு தொடச்சி விட்றியா? தொடச்சி விட்றியா? வா தொடச்சி விடு வா. பைத்தியம். எட்ட போ.
ஏய் கச்சிஃப் குர்ரா.
கச்சி தரேன். எட்ட போ. எட்ட போறியா? நீ எட்ட போனா கச்சி தரேன்.
விடு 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 விடு.
எட்ட போ.
ஐயே
என்ன? ஏய் எட்ட போயா? என்னப்பா எட்ட போன்றல?
மேல மேல கை வைக்க கூடாது, மேல கை வைக்க கூடாது.
நீ மேலே கை வைக்கும் போது காண்டு ஏத்தாத, டென்ஷன் எடுத்து போயிடுவா.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
இப்படி வந்துட்டியா? சரி ஒரு இடத்துல நிம்மதியாக உட்கார விட மாட்டாங்க.
மச்சான் நீ சொன்னல, நான் நம்பல மச்சான். பார்க்ல வித்தியாசமான பிறவிங்களா இருக்கும்னு சொல்லுவல. இங்க ஒருத்தன் கீஞ்சு போன டயர் மாதிரி இருக்கான் மச்சான்.
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா.
ஏய் உன்னை பார்த்தாலே அப்படி தான் இருக்கு, தீஞ்சு போன டயர் மாரியே. உன் மூஞ்ச பாரு ஃபர்ஸ்ட்டு.
மேல என் கை வைக்கிற?
ஏய் ஏய் பொம்பளை புள்ளன்னு பார்க்குறேன், சும்மா அந்த மாதிரி கடுப்பு ஏத்தாத.
மேல என் கை வைக்கிற? மச்சான் மச்சான் இரு மச்சான், ஒருத்தன் சம்மடி வாங்கி போறான். இரு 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 மச்சான் மச்சான் இரு.
என்ன மச்சான் உன் மச்சான் மச்சான் கேட்டே. ஏய் ஏய் சும்மா கடுப்பு.
ஏய் ஏய் ஓ கை கை ஏ என்ன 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 ஐயா மயிரா மண்டையில் தான் அவ்வளோ வச்சுக்கிறியா?
ஏய் எட்ட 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 பண்றல. ஏய் மயிர் மாரி பண்ணாத. ஏய் எட்ட போடின்றான், பொம்பளை புள்ளன்னு பார்க்குறான், மரியாதை கெட்டுரும்.
மண்டையில் தான் அவ்வளோ மயிர் வச்சுக்கிறியா? என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
ஏய் எட்ட போன்றல.
ஏ மேல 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 கை வைக்கக்கூடாது, மேல கை வைக்கக்கூடாது.
ஏய் என்ன கடுப்பு மாதிரி ஏற்றிட்டு இருக்க? என்ன மேலே கை வைக்கிற? எவன் அவன் ஃபோன் அடி, அவனு ஃபோனை கட்டு, ஃபோனை கட்டு. எவன் அடிச்சாண்டி?
ஃபோனை விடு, ஃபோனை விடு, ஃபோனை விடு. என்ன என்ன அப்படியே உன்னை வாரி துண்டுருவேன்.
என்ன ஃபோன் விடு? ஏய் ஆயிட்ட டென்ஷனில் இருக்கிறான். என்ன வாரி துன்ற? என்ன பார்த்தா எப்படி இருக்கு? லட்டு மாரி இருக்குதா?
இந்த டைலாக் நல்லா இல்லை, வேற ஏதாவது சொல்ல.
என்ன இந்த டைலாக் நல்லா இல்லை? நீ ஃபஸ்ட்டு ஒழுங்கா பேசுறியே.
நல்லா நல்லா கீஞ்சி போன டயர்.
நீ பை உன் மூஞ்ச பாரு. ஏய் உன் மூஞ்ச பாரு, நல்லா பாரு, நல்லா உத்து பாரு.
ஏய் நல்லா.
ஏன்னா தீஞ்சு போன டயர் மேய்க்கிறேன். உன் மூஞ்ச பாருறியே.
என் மூஞ்சி எப்படி இருக்கு?
உன் மூஞ்ச பார்த்தா வாஞ்சி வருது, வாஞ்சி வருதுடி, வாஞ்சி வருது.
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? ஐயோ ஐயோ.
எட்ட போடி பைத்தியம், பைத்தியம் நண்டி நீ. ஏய் எட்ட போடின்ட்ட.
நீ எந்த மாதிரி லூசா?
ஆமாண்டி நான் லூசு தான், தெரியல. லூசுக்கிட்டே ஏன் வந்து பேசிட்டு இருக்க?
தெரியலையே, லூஸ் தான் நீ. அதான் உன்ட்ட வந்து பேசுற.
ஏய் லூசுக்கிட்டே ஏன்டி பேசிட்டு இருக்க? உங்க எட்ட போடி.
லூசு லூசு கனெக்ஷன் எப்பவுமே இருக்கும்.
ஆமாம் ஆமாம் வா, கனெக்ஷனா இல்லாமா?
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
என்ன என்ன டபுள் மீனிங் பேசுற?
ஏய் என்ன டபுள் மீனிங்க?
வாய் வச்சுக்கோன்னா.
எட்ட போடின்றல.
ஏய் நல்லா எப்படி இருக்கு தெரியுமா? நீ நல்லா எப்படி தெரியுமா இருக்கிற? தீஞ்சு போன கருவாடு மாதிரியே இருக்கிற.
வறுத்து சாப்பிட்றியா?
ஆ ஐயோ நல்லாவே இருக்காது வச்சு சாப்பிட்டாலும்.
வறுத்து சாப்பிட்றியா? என்ன நல்லா இரு.
ஐயோ
ஏய் அப்புறம் ஏன்டி தீஞ்சு போன கருவாடு மாதிரி சொல்ற?
ஏய் இந்த மூஞ்சி நீ கண்ணாடிலாம் பாத்துக்கிறியா?
ஏ ஆமாண்டி பார்த்துருக்கேன்டி.
ஃபர்ஸ்ட் நீ ஃபர்ஸ்ட் கண்ணாடிலாம் பாத்துக்கிறியா?
நீ பார்க்கல? நீ பார்க்கல?
நான் பார்க்கவே இல்லை.
ஆ உன் மூஞ்ச வச்சு கண்ணால பாரு.
உன்ன மாதிரி மூஞ்செல்லாம் பார்த்ததே இல்லை.
ஏய் நான் என் மூஞ்ச கண்ணாடி பார்க்கறதில்ல, உன் மூஞ்ச கண்ணால பாரு.
ஏய் நான் உன்ன மாதிரி மூஞ்செல்லாம் பார்த்ததே இல்லை இது வரைக்கும்.
ஏய் எட்ட போன்றல, நான் வந்து கிட்ட கிட்ட வந்துட்டு இருக்கா.
ஏய் மேலாம் கை வச்சுனா உனக்கு அவள் தான் மரியாதைன்னா நான் என்ன பண்ணுவேன்?
ஏய் நவுந்து போடின்ட்டான். என்ன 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 பண்ணுவ?
என்ன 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 பண்ண பண்ண என்ன பண்ணுவ?
என்ன என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவ?
அரைஞ்சிருவான்.
அர என்ன என்ன பண்ணுவ?
பொம்பளை புள்ளம் பார்க்குறான். ஏய் ஏய் எட்ட போ.
ஏ ஏ உன்ன மாதிரி எடுக்கப்பட தெரியும் வித்தலாம் பண்ணு.
ஏய் என்ன? ஏய் என்ன என்ன? ஏய்
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
ஏய் எட்ட போயா?
என்ன ஏய் கச்சிப் போடு.
ஏய் கட்சிலாம் தர முடியாது, எட்ட போ.
ஏய் ஏன் கச்சி வச்சு நீ என்ன பண்ண போற?
ஏய் தர முடியாது, எட்ட போன்றல.
ஏய் கச்சிப் போடு.
ஏய் நான் கிட்ட வராது, கிட்ட நவுந்து.
ஏய் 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 ஒரே அடிதான்.
ஏய் என்ன? ஏய் என்ன? ஏய் நவுந்து போயிடுன்றல.
என்ன ஐயே.
மயிர் மாரி பண்ணிட்டு இருக்க.